அனைவருக்கும் வணக்கம். பா தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க, நன்னூலார் கூறும் எழுத்து சாரியைகள் யாவை, இது குறித்து எவ்வாறு ஒரு பக்க வினாவாக தெளிவாக சூத்திரங்களுடன் விடை தருவது என்பது குறித்து காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எழுத்து சாரியைகள், அதாவது நன்னூலார் கூறுகின்ற எழுத்து சாரியைகள்பா, சரிங்களா? ஒன்றை சார்ந்து அல்லது இயைந்து, அதாவது ஒன்றை இயைந்து ஒன்றை சார்ந்து என்று பொருள். ஒலிப்பது சாரியை எனப்படும். அதாவது சார்ந்து வருவது அப்படிங்கிறது தான் சாரியை. அது எழுத்து சாரியை, மொழி சாரியை என இரண்டு வகைப்படும். எழுத்து சாரியை ஓர் எழுத்தின் ஒலி வடிவம் முழுமையாக உணரப்படுவதற்கு துணை செய்யும் முறையில் அவ் எழுத்தை சார்ந்து இயைந்து வரும். இயைந்து வரும்னா என்ன அர்த்தம்? அதோடு ஒத்து வரணும், எதிர்மறையா முரண்பாடா அமையக்கூடாது. அதோடு அதனை சார்ந்து வரணும், அதே சமயத்துல அதற்கு ஒத்தாப்புலேயே ஏற்றாற் போலவும் வர வேண்டும். மெய்யெழுத்துக்களின் ஒலி முழுமையாக உணரப்படுவதற்கு சாரியைகள் பெரிதும் துணை செய்கின்றன. சரிங்களா? இப்ப அது என்னென்ன? அ, கரம், காரம், கான் ஆகிய நான்கும் எழுத்து சாரியைகளாக வழங்கப்படுகின்றன. இப்ப அது என்ன அப்படிங்கிற என்னென்ன எழுத்துக்களுக்கு என்னென்ன சாரியைகள். இப்ப முதலாவதாக எழுத்துக்கள் என்னென்ன, சாரியைகள் என்னென்ன அப்படின்னா என்ன அப்படிங்கிற சான்றுகள், எடுத்துக்காட்டுகள். இப்ப முதலாவதாக தனி மெய்கள். தனி மெய்கள்னா இக்கு, இங், இ, இட் அந்த மாதிரி சொல்கின்ற அந்த தனி மெய்யெழுத்துக்கள். அது இன் வரைக்கும் இருக்கின்ற மெய்யெழுத்துக்கள். சரிங்களா? அதான் தனி மெய்யெழுத்துக்கள். அது பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய சாரியை அ என்பது. அப்ப அது எப்படி இணைந்து வரும்? நம்ம பார்த்தோம் இல்லையா? சார்ந்து வர வேண்டும், இயைந்து வர வேண்டும். அப்ப இக்கு குட்டல் அ க சேர்த்து எழுதல் கிடையாது. சாரியை அதோடு சேர்ந்து வருகின்றது. இக்கோட அந்த அ என்னும் சாரியை சேர்ந்து க என்று வருகின்றது. சரிங்களா? அது மாதிரி ச, த, ப அப்படி ந வரைக்கும் வரணும் இப்ப. சரிங்களா? இது யாருக்கு உரியது? இந்த அ என்கின்ற சாரியை தனி மெய்யெழுத்துக்களுக்கு உரியது. அடுத்து நெட் உயிர்கள். நெட்டு உயிர்கள்னு என்ன அர்த்தம்? நல்லா நெடில் எழுத்துக்கள் சொல்லுவோம் இல்லையா? ஆ, இ, உ அந்த மாதிரியான 7 நெட்டு உயிர்கள். அவற்றிற்கு காரம் என்பது இணைந்து வர வேண்டும். இப்ப ஆன்னு இருக்கு அப்படின்னாக்கா அதோட இணைந்து ஆகாரம், ஈ அப்படின்னாக்கா ஈகாரம், ஏ அப்படின்னா ஏகாரம், ஏன்னு சொல்லக்கூடாது ஏகாரம். அது மாதிரி ஐகாரம், ஓகாரம், ஔகாரம் ஆக 7 நெடில் எழுத்துக்கள். ஐ நடுவில் இருக்கின்றது, அதுக்கு ஐகாரம்.
சரிங்களா? இப்ப இதுலயும் கூடுதல் சிறப்பு இந்த ஐ ஔ என்கின்ற இரண்டு நெடில் எழுத்துக்களுக்கு, அதாவது இரண்டு நெட்டு உயிர்களுக்கு அவை என்னென்ன வருமா? இந்த காரமும் வரும், கானும் வரும் அப்படிங்கிறாரு நன்னூலார். இப்ப காரம் சொன்னோம்னாக்கா ஐகாரம். அப்ப அதே இது கான் இணைந்தது என்றால் ஐகான். அதே போன்று அவுக்கு காரம் அவுகாரம், கான் இணைந்து அவுகான். சரிங்களா? இப்ப அடுத்ததாக உயிர்குறில். உயிர்குறில் என்ன அர்த்தம்? இப்ப இக்கு குட்டல் அ க, அப்ப குறில் ஓசை உடையது. உயிர்குறில் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அ இ உ அந்த மாதிரி இருக்கின்ற 5 உயிர்குறில்கள். உயிர்மெய் குறில் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா க ச த ப அந்த மாதிரி வர்றது. க ஞ, அடுத்து ச, அப்புறம் ஞ, அதுக்கு அடுத்ததாக ட த ப இந்த மாதிரி வருகின்ற குறில் ஓசை, அதாவது ஒரு மாத்திரை உடைய குறில் எழுத்துக்கள். சரிங்களா? இப்ப உயிர்குறிலுக்கு பார்த்தோமானால் காரமும் கரமும் வரும். அகாரம், கரம் அப்படின்னா அகரம். அது பார்த்தீங்கன்னாக்கா ஐ அக்கான் என்றும் வரும். அதாவது ஆயுதம் இணைந்து அக்கான் என்றும் இடம்பெறும். அதாவது 3 வரும் பதிலுக்கு, உயிர் குறிலுக்கும் சரி உயிர்மை குறிலுக்கும் சரி. பாருங்க, ககரம் ககாரம் கக்கான். இப்ப மகாரம் மக்கான். சரிங்களா? அப்ப நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். தனி மெய்களுக்கு அ மட்டும், நெடில் உயிர்களுக்கு காரம் மட்டும், அதுலேயும் சிறப்பு ஐயவுக்கு இந்த 2 வருகின்றன. அடுத்து உயிர்குறில் உயிர்மெய் குறிலுக்கு 3 வருகின்றன. சரிங்களா? இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான கருத்து, உயிர்மெய் நெடில் இருக்கு இல்லையா? அப்ப உயிர்மெய் குறில் தான் பார்த்தோம். உயிர்மெய் நெடில் என்ன எழுத்துக்கள்? இந்த கான் வர்றது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் ஞானம் எழுதுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஞான் வர்றது. அப்ப உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள். அந்த மெய் நெடில் மெய் எழுத்துக்கள் சாரியை பெற்றும் வரும், பெறாமலும் வரும் அப்படிங்கிறாரு நன்னூலார். சரிங்கம்மா? இதற்குரிய சூத்திரம் என்னங்கம்மா? மெய்கள் அகரமும் நெட்டுயிர் காரமும் ஐ ஔ கானும் இருமை குறில். இருமை குறில் என்னத்தான்? உயிர்குறில் உயிர்மெய் குறில். அது இவ் இரண்டொடு, அதாவது அகரம் காரம் இரண்டொடு கரமும் அதான் நம்ம பார்த்தோம். கரம் வரும்னு சொல்லி பார்த்தோம். கரமுமாம் சாரியை பெறும் பிற. புரியுதுங்களா? அப்ப மெய்களுக்கு வந்து அகரம் வரும், நெட்டுயிருக்கு காரம் வரும், ஐக்கு அவுக்கும் வந்து காணும் சேர்ந்து வரும். இருமை குறில் என்ன அர்த்தம்? உயிர்குறில் உயிர்மை குறில். அதுகளுக்கு இவ் இரண்டோடு, இவ் இரண்டோடுனாக்கும் அகரமும் வரும் காரமும் வரும். சரிங்களா? அதோடு இந்த காணும் கரமும் ஆம் சாரியை பெறும் பிற என்று 126வது சூத்திரத்தில் கூறுகின்றார். சரிங்களா? இதில் புறநடை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், எழுத்துக்கள் சொல்லாயினும் அச்சொற்கள் வேறு சொற்களோடு உருபுகளோடு சேர்ந்தாலும் அவற்றில் உள்ள எழுத்துக்கள் இதுவரை கூறப்பெற்ற இலக்கணத்தை உடையனவாகவே வரும். ஏன்னா நம்ம முதல்ல சொல்லிட்டாரு, எழுத்து சாரியைகள் அப்படின்னு சொல்லி சொன்னா இரண்டு வகை, எழுத்து சாரியை மொழி சாரியைன்னு சொன்னாரு. அந்த எழுத்துக்கள் மொழியாக ஆனாலும் சரி, இப்ப நம்ம என்ன சொன்னோமோ இது வரைக்கும் இலக்கணம் அதே இலக்கணம் தான்ப்பா வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் புறநடை. சரிங்கப்பா. ஆக எழுத்து சாரியை குறித்து நன்னூலார் இவ்வாறாக கூறுகின்றார். ஒரு வினா எழுத்து சாரியை குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இந்த மாதிரி முழுமையா நிறைவா எழுதணும்பா. முக்கியமா இந்த சூத்திரத்தோட இணைத்து எழுதல் வேண்டும். அப்போதான் பார்த்தீங்கன்னாக்க நிறைவான மதிப்பெண் நமக்கு கிடைக்கும். வெறும் கருத்துக்களை மட்டும் எழுதினால் போதாது. இந்த மாதிரி தெளிவாக இப்படி பிரித்து பிரித்து எழுதுங்க. பத்தி பத்தியா வரி வரியா எழுதுதல் கூடாது. அதை தவிர்த்து இந்த மாதிரி அழகா பிரித்து அட்டவணை போன்று பிரித்து எழுதும் பொழுதும் இந்த சூத்திரத்தோட எழுதும் பொழுதும் நமக்கு நிறைவான மதிப்பெண்கள் கிடைக்கும். சரிங்களாப்பா? இதே மாதிரியான ஒரு இலக்கண பதிவோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.